உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று யாழ் தினக்குரல் பத்திரிகையுடன் வந்துள்ளேன். அங்கே ஆசிரியர் வலி வடக்கின் பொங்கல் பற்றி அலசுகிறார். வாருங்கள் பார்ப்போம். நன்றி. ஆசிரியர் தலையங்கம். வலி வடக்கில் தேசிய பொங்கல் விழா, விவசாய நிலங்கள் ஆக்கிரமிப்பில். யாழ் குடநாட்டில் மிக வளமான விவசாய நிலத்தை கொண்ட ஒரு பிரதேசம் இருந்தது. மிக பெருமளவு மக்கள் ஒரு காலத்தில் அங்கே செல்வச் செழிப்புடன் வாழ்ந்தார்கள். விவசாயத்தையும் கடத்தொழிலையும் அடிப்படை வாழ்வாதாரமாக கொண்ட அந்த மக்கள் தன்னிறைவு பெற்றிருந்தனர். வடக்கில் மிக பெரும் மீன்பிடி துறைமுகத்தை வைத்திருந்தனர். ஆனால் அந்த மக்கள் தமது சொந்த நிலங்களில் இருந்து 1990ஆம் ஆண்டில் விரட்டி அடிக்கப்பட்டனர். சுமார் 35 வருடங்களாகும் நிலையில் இயன்றளவும் சொந்த நிலத்துக்கு பூரணமாய் திரும்ப முடியவில்லை. 35 வருடங்களில் அவர்கள் கண்ட துன்பங்கள் அளவிட முடியாதவை. இது கதையல்ல, யாழ்ப்பாணத்தின் வலி வடக்கில் நடந்து கொண்டிருக்கும் உண்மை கதை. விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து விவசாயிகளை தெருவில் விட்ட பின்னர் வலி வடக்கில் தேசிய பொங்கல் விழா நடக்க இருப்பதாக கூறப்படுகிறது. தைப்பொங்கல் எதற்காக கொண்டாடப்படுகிறது? விவசாயிகள் தங்கள் விவசாயத்துக்கு உதவிய சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் தங்கள் விளைச்சலை கொண்டு நன்றி கூறும் நிகழ்வு. அப்படி இருக்க வலி வடக்கில் தேசிய பொங்கல் விழா நடத்துவது நியாயமா? 16 கிராமங்கள் பகுதியளவில் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. 3 கிராமங்கள் முழுமையாக ஆக்கிரமிப்பில் உள்ளது. பெறுமதியான விவசாய நிலங்கள் உட்பட சுமார் 2500 ஏக்கர் தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பில் உள்ள நிலையில் இராணுவ ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்தவா தேசிய பொங்கல் விழா ஏற்பாடு? சொந்த மண்ணிலிருந்து வலி வடக்கு மக்கள் விரட்டப்பட்டு 35 வருடங்கள் ஆகிறது. இந்த 35 வருடங்களில் அவர்கள் இழந்தவைகளை கொடுக்க முடியுமா? தன் அப்பாவின் அம்மாவின் சொந்த நிலத்தை அடையாளம் காண முடியாத ஒரு தலைமுறையை உருவாக்கியவர்கள் பகட்டுக்கு தேசிய பொங்கல் விழா நடத்துவதை யாரிடம் சொல்ல? நாட்டின் கடந்த 70 வருட ஆட்சியை சாபம் என விழிப்பவர்கள் விமோசனம் கொடுப்பார்கள் என காத்திருந்த மக்களுக்கு தேசிய பொங்கல் விழா தேவையான ஒன்றுதான்.
பழங்கதைகள் பேசி பகட்டுக்கு விழாக்களை நடத்தி காலத்தை வீணாக்காதீர். மக்களின் காணிகளை மக்களிடம் கொடுங்கள். அவர்கள் தங்கள் சொந்த மண்ணில் சொந்த வீட்டில் சொந்தங்களுடன் பொங்கல் கொண்டாடும் ஒரு நாளை பெற்றுக் கொடுங்கள். அன்றைய பொங்கல்தான் அவர்களுக்கும் நாட்டுக்கும் மட்டுமல்ல, சொந்த நிலத்தில் வாழ்ந்த நினைவுகளுடன் இராணுவ வேலிகளை வெறித்து பார்த்தபடி காத்திருந்து கடைசியில் இறந்து போனவரது ஆத்மாக்களினதும் பொங்கல் விழா. நன்றி.